கரூர் அருகே முறைகேடாக ரேசன் அரிசியை விலைக்கு வாங்கிய நபர்களை தட்டி கேட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆம்னி வேனை நிறுத்திவிட்டு தப்பியோடி விட்டதால் ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தி சுற்றுவட்டார கிராமங்களில் தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலமாக இலவசமாக வழங்கப்படும் அரிசியை ஆம்னி வேனில் வந்தவர்கள் விலைக்கு வாங்கிக் கொண்டிருந்தனர். இதனை பார்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர் சுரேஷ் என்பவர் அதனை தட்டி கேட்டுள்ளார். இதனை அடுத்து ஆம்னி வேனை விட்டுவிட்டு வேனில் இருந்தவர் தப்பியோடிவிட்டார். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஒப்படைக்க வேனை எடுத்து வந்தனர். இதில் 9 மூட்டை ரேசன் அரிசி, அதனை அளக்க பயன்படும் தராசு உள்ளிட்டவைகள் இருந்தன. அவற்றை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மூலமாக குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
நல்லா இருக்காங்களா? பேச்சு இவங்க பண்ணுறாங்கன்னா கொண்டு போய் வேறு இல்லை.
அக்யூஸ்ட் அப்ஸ்காண்டிங் பேர் கொடுத்துருக்காங்க. Accused absconding.